தினம் ஒரு முருகன் கோவில். இந்த முருகன் கோவிலில் வேண்டினால் தடைப்பட்ட காரியங்கள் உடனே நடக்கும் தெரியுமா? இது தினம் ஒரு முருகன் கோவில் தொடர். தினமும் தவறாமல் இந்த தொடர் ஒலிபரப்பாகும். உண்மையான முருக பக்தர்கள் இந்த வீடியோ முழுவதும் பார்த்து அடுத்தவங்களுக்கும் பகிருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்று நம்ம பார்க்க போற கோவில்கள் 3. கோவில் வரலாறு, யார் கட்டினார்கள், எத்தனை வருட பழமையானது, புராண சம்பவம், சிறிய நீல வைரம் 4. கோவிலின் சிறப்பு, ஏன் இந்த கோவில் பிரசித்தம், வேல், வள்ளி, தெய்வானை சிறப்பு அதிசயங்கள். சிறிய நீல வைரம் 5. வேண்டுதல் மற்றும் பரிகாரம், எந்த பிரச்சனைக்கு வேண்டலாம், செய்ய வேண்டிய வழிபாடு, விசேஷ நாள். சிறிய நீல வைரம் 6. தர்ஷன் டீடெயில்ஸ், நேரம், திருவிழா, சிறப்பு பூஜை. இந்த தினமும் ஒரு கோவில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா முருகன் பக்தர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. 1. திருப்பரங்குன்றம், மதுராய். 2. திருச்செந்தூர். 3. பழனி. 4. சுவாமிமலை. 5. திருத்தணி. 6. பழமுதிர்ச்சோலை. 7. மருதமலை. 8. சென்னிமலை. 9. மயிலம். 10. வள்ளிமலை. 11. கொல்லிமலை. 12. திருமூர்த்திமலை. 13. குன்றத்தூர். 14. வடபழனி. 15. யானைமலை. அடுத்த வீடியோவில் இருந்து முதலில் முருகன் கோவில் தொடங்கலாம். கமாண்டில் சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளை மாலை 3 மணிக்கு ஆலய வழிபாடு தொடங்கலாம். இந்த நாட்கள் மட்டும் போதும். பணவரவு தானாக வரும். லட்சுமி கடாட்சம் உடனடி. கடன் தொல்லைக்கு முடிவு. அதிர்ஷ்டம் தேடி வரும். ரகசிய ஆன்மீக வழி. பலன் உடனே தெரியும். அனுபவம் சொல்றாங்க. என்ன தெரியணுமா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முழுவதும் பாருங்க. உங்களுக்கே புரியும்.